ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவுக்கும் சோழனுக்கும் இடையில இருக்கிற அந்த பாண்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சோழனுக்கு நல்லாவே தெரியுது. அந்த கோவத்தில் தான் வந்து எல்லார்கிட்டையும் கத்திக்கிட்டு இருக்காரு. போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த பணத்தில் நம்ம சோழனோட பணமும் இருக்குது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சது. எதுக்காகடா என்னோட பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க, அதுவும் என்னை கேட்காம எடுப்பீங்களா அப்படின்லாம். நீ அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து உன்னை கேட்டுட்டு இருக்க முடியுமா அப்படின்னு பாண்டியனும் கொஞ்சம் விதண்டாவாதமாக பேசுகிறாங்க. ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக சண்டை வந்துடுது. நடேசனும் தடுக்கிறாரு, பல்லவனும் தடுக்கிறாரு, நிலாவும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் அமைதியாக இருக்க வைக்கவே முடியலை. கொஞ்ச நேரத்தில் நடேசன் போயிட்டு ரெண்டு பேரையும் தள்ளி விடுறாங்க. எல்லாம் உன்னாலதான், உன்னாலதான் இந்த வீட்டில் பிரச்சனையே, மரியாதை இங்கேருந்து போ, பெத்த அப்பனே சரியில்லை, மற்றவங்கெல்லாம் எங்கே நல்லா இருக்க போகிறாங்க அப்படின்னு சோழன் ஒரு வார்த்தை விட்டுடுறாரு. உடனே நடேசன் அமைதியாக போய் வெளியே உட்காந்துக்கிறாரு. ஏங்க என்னங்க வெளியே வந்துட்டீங்க, அவங்கள வந்து தடுங்க, ஏதாவது பிரச்சனை ஏதாவது ஆயிட போகுது அப்படின்லாம். அடிச்சுட்டு சாகட்டும் விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துட்டு பீடி பிடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ சேரன் வரவும் அண்ணே உள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கண்ணே அப்படின்னு பல்லவன் ஓடி போய் சொல்லவும் ஓடி வந்து டே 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 இருங்கடா அப்படின்னு ரெண்டு பேரையும் பிரிச்சு விடுறாங்க. அப்போது சோழன் கன்னத்துல வந்து நிறைய காயம் நம்ம பாண்டியன் அடிச்சது. அதே மாதிரி பாண்டியனுக்கும் நிறைய நகம் பட்ட மாதிரி கழுத்துல கையிலெல்லாம் கீறல் நம்ம சோழனோட விரல்ல இருந்து பட்டது. இதை ரெண்டுமே வந்து ரொம்ப மோசமான ஒரு சண்டை மாதிரி பார்த்துட்டு நிலாவுக்கு அசிங்கமா போயிருது. சீ அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்போது திரும்பவும் நம்ம சேரன் வந்து எதுக்காகடா சண்டை பிடிக்கிறீங்க அப்படின்னு, என் பணத்தை எதுக்கு நான் எடுத்தீங்க, என்னை வெளியே கொண்டு வரதுக்கு என் பணத்தை தான் நீங்கள் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு. நீ என்ன முன்ன பின்ன பணம் ஏதாவது சம்பாதிச்சு அண்ணன் கிட்ட கொடுத்து வச்சிருக்கியா, மாதம் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் அவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு பில்டப்பாக பேசுகிற, என்னைக்காவது உன் செலவை தாண்டி வீட்டில் பணத்தை கொடுத்துருக்கியா, நீ அண்ணனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்கியா? அப்படி இருக்கும்போது உன்னை வெளியே கொண்டு வர்றதுக்கு நீ திமிருத்தனம் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்துப்ப, உன்னை வெளியே கொண்டு வர்றதுக்கு நாங்கள் பணம் செலவு பண்ணணுமா, உன்னோடது பத்தாயிரம் தான், மீதி எல்லாமே எங்களோட பணம், அது தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கத்துறாரு. அதுக்காக என்னை கேட்காம எடுப்பீங்களா, இந்த வீட்டில் நம்பி எதையும் வைக்க முடியல அப்படின்னு சொல்லி திரும்பவும் பேசவும் பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மறுபடியும் சண்டை. நிலாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, பயங்கரமா கோவம் வருது. அதுக்கப்புறம் ஒரு தட்டு சொம்பெல்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு முறை சண்டை போடும்போது அப்படிதான் பண்ணாங்க. இப்பவும் அதே மாதிரி எடுத்துட்டு வந்து வேகமா தரையில விட்டு எறிகிறாங்க. அந்த சத்தத்துல ரெண்டு பேரும் அப்படியே கப்சுப்புன்னு நின்னுடுறாங்க. போதுமா இப்போ உங்களுக்கு நிம்மதியா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. இந்த வீட்டில் இருக்கிறதே கொஞ்சம் பாத்திரம், அதையும் இதே மாதிரி போட்டு போட்டு உடைச்சிடுறேன், நீங்கள் சண்டை போடும்போதெல்லாம் ஒரு சொம்பையோ இல்லை ஒரு பாத்திரத்தையோ உடைக்கணுமா நானே அப்படின்னு கத்துறாங்க. இல்லைங்க அது வந்து அப்படின்னு சோழன்றது. இப்போ என்ன என்ன ஆயிடுச்சுன்னு இவ்வளோ பேசுறீங்க நீங்கள், உங்களை வெளியே கூட்டு வர்றதுக்காக தானே அவங்க இவ்வளோ மெனக்கட்டாங்க, என்னெல்லாம் பேசுனாங்க பார்த்தீங்கல்ல, போலீஸ் ஸ்டேஷனில் உங்களை வெளியே கூட்டு வந்ததே பெரிய விஷயம், அதை யோசிக்காம உங்கள் பணத்தை எடுத்துட்டாங்கன்னு சொல்லி அப்படி அடிக்கிறீங்க, சத்தம் போடுறீங்க அப்படின்னு நிலா அப்படின்னு பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்கிறல, என்ன உங்களோட பணம் பத்தாயிரம் அவ்வளவுதானே, தோ நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை சோழன் கிட்ட கொடுக்குறாங்க.
இல்லைங்க வேண்டாம் அப்படின்னு. பிடிங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சட்டையில சொருகி விட்டுடுறாங்க அவங்க பேக்கெட்ல. அதுக்கப்புறம் சரி உங்களோட பணம் வந்தாச்சுல, இப்போ அவங்க எல்லாரும் உங்களுக்காக பண்ணின அந்த செலவு நான் பத்தாயிரம் கொடுத்துருக்கேன் உங்களை வெளியே எடுக்கிறதுக்காக, உங்களோட ஓனர் கொடுத்த பணத்தை நீங்கள் கொடுப்பீங்களோ கொடுக்க மாட்டீங்களோ அது உங்கள் விருப்பம். அதே மாதிரி இப்போ சேரண்ணனும் பாண்டியனும் பணம் கொடுத்துருக்காங்க உங்களை வெளியே எடுக்கிறதுக்காக, மொத்தம் ஐம்பதாயிரத்துல பதினோராயிரம் ரூபாய் உங்கள் ஓனர் கொடுத்தது, மீதி எங்களோட பணம் எப்போ கொடுக்க போறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சோழன் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. தெரியுதுல்ல பணத்தை கணக்காக கேட்கறது யாரோ இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்பில் கூட கேட்டுடுறாங்க. ஆனால் இங்கே பாருங்க குடும்பம் இது, குடும்பத்தில் போய் ஏன் பணம் உன் பணம்னு பேசுறீங்க? அவன் பாண்டியன் கேட்குற மாதிரி என்னைக்காவது உங்கள் சம்பாத்தியத்தை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து பெரியவங்க கிட்ட கொடுத்துருக்கீங்களா? அப்படி அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கொஸ்டின் பண்ணுறாங்க. ஆனால் சோழனுக்கு ரொம்ப அசிங்கமாக போயிருது, எல்லாருமே ஒரே மாதிரி கார்னர் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ச்சே அப்படின்னு சொல்லி அவர் பாட்டு கிளம்பி வெளியே போயிடுறாரு. போகட்டும் விடுங்க, எங்கே போயிட போறாரு, திரும்பவும் ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ணி போய் உட்காரட்டும் போலீஸ் ஸ்டேஷன்ல, திரும்பவும் பணத்தை கொடுத்து கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு நிலா சொல்றாங்க. போன மாதிரி போனவர் நிலா சொன்னதை கேட்ட உடனே அமைதியாக வந்து வாசல்ல இருக்கிற அந்த திண்ணை மாதிரி இருக்குல்ல அதில் வந்து உட்காந்துடுறாங்க. நிலாவுக்கு லைட்டாக சிரிப்பு வருது. அண்ணே பார்த்தீங்கல்ல அப்படின்னு நிலா சொல்கிறாங்க சேரன் கிட்ட. சரிப்பா நான் சமைக்கிறேன், நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு. என்ன நடந்தாலும் சாப்பாடு அண்ணே உனக்கு அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லைடா லஞ்சுக்கு எல்லாரும் சாப்பிடணும்ல அப்படின்னு. அதோ உங்கள் தம்பி எனக்கு கொடுத்தான்ல, நல்லா பலமாக கொடுத்துருக்கான், அதுவே எனக்கு நல்லா நிறைஞ்சிருக்குன்னு, நான் கிளம்புறேன் அப்படின்னு வெளியே கிளம்புறாங்க. டே இன்னைக்கு சண்டே கடை லீவு தானே, இங்கே இருடா வீட்லையே அப்படின்னு நம்ம சேரன் பேசுகிறாங்க. உனக்கு ஒன்றுமே புரியாதானே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே வந்து பாண்டியன் போயிடுறாரு. அவருக்குமே அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அவர் போயிட்டே இருக்கும்போது நம்ம சோழன் வந்து பாண்டியனோட கையை தாங்கி பிடிச்சிடுறாங்க. பாண்டியன் நின்றுட்டு விடுறா கையை விடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கீறிட்டனா நிறைய, இதோ நகம் வெட்டலை அதான், சரி நீ வேணா கீறிக்கோ, இந்தா கீறிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணத்தை காமிக்கிறாங்க. உடனே இவங்களுக்கு எல்லாருக்கும் சிரிப்பு வந்துடுது. அவ்வளோதாம்மா அவங்க திடீர்னு சண்டை போட்டுப்பாங்க, திடீர்னு ஒன்று சேர்ந்துப்பாங்க. அவங்களுக்குள்ள சண்டைங்கிறது சாதாரண ஒரு சின்னதாக அந்த சின்ன பிள்ளைங்க பல்பத்துக்கு சண்டை போடுவாங்கல்ல அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சேரன். அதே மாதிரி சோழனை உங்க அப்பா ஆளுங்கெல்லாம் பிடிச்சி வச்சுட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சப்போ அவன் எவ்வளோ கோவப்பட்டான் தெரியுமா, உங்க அப்பாவே அடிச்சிருவானுலாம் நினைச்சேன், அந்த அளவுக்கு அவன் கோவத்துல இருந்தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்பவுமே ஒருத்தரை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா அப்படின்ட்டு அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம நிலா ரசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் உள்ள இருக்கும்போது நம்ம நிலா சேரன் கிட்ட கேட்குறாங்க, அண்ணே நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா பிரியாணி செய்யறதுக்கு அப்படின்னு. இல்லைப்பா இன்னைக்கு நாங்கள் நாலு பேர் சமைக்கிறோம், நீ வாரம் முழுக்க வேலைக்கு போற, இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, வெளியே போய் உட்காரு அப்படின்னு சொல்றாங்க. மழை வரும் போல இருக்கே அப்படின்னு. அன்னைக்கு மாதிரி வெளியே சமைப்போமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லை பரவாயில்லப்பா நான் இங்கே சமைச்சிட்டேன், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிலா வெளியே போயிட்டு மழை வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கிளைமேட்டை ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது அந்த ஃபீல் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் திருவண்ணாமலையில் அவங்க வீடு ரொம்ப பெருசாக இருக்கிறதுனாலையும் மழை எப்போ வருது வெயில் வர எப்போ வருதுன்னு கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உள்ளவே இருக்கிற மாதிரி, இல்லாட்டினா காலேஜ் போனால் காலேஜுக்குள்ளவே இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததுனால இந்த ஃபீல் எல்லாம் அதிகமாக அனுபவிக்கலன்னு சொல்லி அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா மழையில நனைகிற மாதிரி இந்த இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் வந்து நின்றுட்டு இருக்க, மழை வரப்போகுது, ஈரக்காத்து, உள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு இது ரொம்ப புதுசாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஃபாரின்லேயா வளர்ந்த அப்படின்றாங்க. ஃபாரினில் கூட இந்த மாதிரி கிளைமேட்டில் நம்மளால அனுபவிக்க முடியும், சென்னையில் இந்த மாதிரி ஒரு கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் மழை வரதுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கும், எல்லா ஊர்லேயும் அப்படி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன் என்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, பீடி பிடிக்கிறியா அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. ஆ அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. பின்ன என்ன, உன்னை என்ன பீடி பிடிக்கவா கூப்பிடுவேன், உட்காரிங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாரு. சரி சொல்லுங்க அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடேசன் உள்ளே போய் பார்க்குறாரு யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு. சேரன் சமையல் வேலை பார்த்துட்டு இருக்காரு. நம்ம சோழன் வந்து வெங்காயம் நறுக்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம பல்லவனும் பாண்டியனும் ஃபோனை பார்த்து ஏதோ சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன வேலையெல்லாம் செய்கிறாப்புல அப்படின்னு பாண்டி நடேசன் கேட்குறாரு. ஏன் செய்ய மாட்டேன்னா, நான் செய்வேன், எங்கள் அண்ணனுக்காக என்னன்னாலும் செய்வேன் அப்படின்னு. சரிடா செய்யி அப்படின்னு சேரன். ஸோ இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கிட்டு வெளியே வந்து, ஆமாம் பல்லவனோட அம்மாவை எங்கேயோ பார்த்தேன்னு சொன்னியே, எங்கே பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க சென்னையில் தான் இருக்காங்களான்னு கேட்டேன், நீங்கள் சொல்லலை. நான் அவங்கள பார்த்தேன்னு சொன்னேன், நீங்கள் நம்பலை. இப்போ எப்படி எங்கே பார்த்தேன்னு கேட்குறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லை சொல்ல ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை அதெல்லாம் முடியாது, நீங்கள் சொல்லுங்கள், அவங்க சென்னையில் தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உன் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சா நீ எங்கே பார்த்துருப்பேன்னு நான் கெஸ் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்றாரு நடேசன். அப்போ நிலா இருந்துட்டு, அப்போ அவங்க சென்னையில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது அப்படி தானே, அதனால தானே இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. ஆனால் எனக்கு என்னமோ நீங்கள் தான் அவங்கள யாருக்கும் தெரியாமல் ஏதோ ஏதோ ஒரு வீடு எடுத்து தங்க வச்சிருக்கீங்களோன்னு தோணுது அப்படின்னு. என்னம்மா நிறைய சினிமா பார்ப்பியோ, பழைய சினிமாவிலலாம் வர மாதிரி சொல்கிற, எனக்கு அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி பழக்கம் இல்லாதவர் தான் ரெண்டு கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னு. நான் ரெண்டு கல்யாணம் பண்ணேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்றாரு நடேசன். ஓ அப்போ கல்யாணம் பண்ணாமே கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை மூடுமா, ஏற்கனவே அவங்க என் மேலே கொலை வெறியில் இருக்காங்க, தூங்கும்போது கல்லை தூக்கி தலையில் போட்டுருவாங்களோட பயமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ இப்படியெல்லாம் சொன்ன அவங்க காதில் விழுந்துச்சுன்னா அதவே பண்ணிடுவாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பயம் இருக்குல்ல உங்களுக்கு, அப்போ உண்மையை சொல்லுங்க அப்படின்றாங்க. நீ அப்போ சொல்ல மாட்ட அப்படின்னு. இவங்க இதை பற்றி பேசிட்டே இருக்கும்போது ஏதோ கார் சத்தம் கேட்குது. டக்குன்னு ரெண்டு பேரும் திரும்பி பார்த்தா நம்ம மனோகரோட காரு. அவர் இறங்கி பவ்யமாக வராரு உள்ள. ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு நிலா போய் குறுக்க நின்று எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நான் உள்ளே வந்து பேசுகிறேன் அப்படின்னு. நீங்கள் எங்கேயும் வர தேவையில்லை, வீட்டுக்கு வர்றவங்கள வராதிங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன அப்படி சொல்ல வச்சுட்டீங்க, நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, நீங்கள் நல்ல பாம்பு மாதிரி காலை சுற்றி சுற்றி வந்து விஷத்தை ஏற்றி விட்டுட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நடேசன் இருந்துட்டு, என்னம்மா உங்கள் அப்பா தானே, கொஞ்சம் விலகி நில்லு நான் பேசுகிறேன் அப்படின்றாங்க. அங்கிள் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இவங்க கிட்ட எல்லாம் பேசினா நமக்கு பாவம் வந்துடும், அந்த அளவுக்கு மோசமானவங்க இவங்க அப்படின்னு நிலா வந்து கோவப்படுறாங்க.
இருமா விலகுமா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் நிலா வந்து அவங்கள விடவே மாட்டுறாங்க. அதான் சொல்கிறேன்ல ஒரு நிமிஷம் இரு நான் என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு. இங்கே பாருங்க, ஏற்கனவே உங்கள் மேலே என் பசங்கள்லாம் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, அவங்க உங்களை ஏதாவது பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போயிருங்க அப்படின்னு. ஒரு மனுஷன் தப்பு பண்ணால் எப்பவுமே அந்த தப்பை மன்னிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன சொல்கிறீங்க, எங்களுக்கு எதுவும் புரியல அப்படின்றாரு நடேசன். நான் தப்பு பண்ணிட்டேன் தான், சோழன் அந்த மாதிரிலாம் நடத்தியிருக்க கூடாது தான் எனக்கு நல்லா தெரியுது, ஆனால் நான் அதெல்லாம் உணர்ந்துட்டேன், நான் பண்ணது தப்புன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால தான் மன்னிப்பு கேட்டுட்டு மறுபடியும் என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு போகலான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா சாமி, நீங்கள் கூட்டிகிட்டு போனதும் போதும், நீங்கள் எங்களுக்கு பண்ண நல்லதும் போதும், நல்ல விருந்து கொடுத்து அனுப்பிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன, அதுவே இன்னும் வாழ்க்கை முழுக்க சரியா இருக்கும், திரும்பவும் நீங்கள் கூப்பிடாதீங்க, அவ்வளோ முட்டாள் கிடையாது, நான் வரமாட்டேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இருமா நான் பேசிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அன்னைக்கு வந்தப்பவே நான் நினச்சேன் நீங்கள் ஏதாவது வில்லங்கமாக பண்ண போறீங்க அப்படின்னு, அதே மாதிரி பண்ணிட்டீங்க. ஆனால் இந்த நடேசன் இப்பவும் சும்மா இருக்கிறதுக்கு காரணம் எல்லாம் என் பசங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு தான். இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம போகணுமா அப்படின்னு நினச்சி தான் விலகியிருக்கேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், என் பசங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அதுலேருந்து அவங்க மீண்டு வர முடியாத யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் சும்மா இருப்பேன் அப்படின்னு யாருமே நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், என் பொண்ணு மேலே எனக்கு இருக்கிற பாசமும் அக்கறையும் உங்களுக்கு உங்கள் பசங்க மேலே இருக்க தான் செய்யும், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இப்போ நான் சோழன் விஷயமா தான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் விஷயமா பேச வந்திருக்கிறீங்களா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம நிலா கேட்குறாங்க. ஆமாம், நான் சோழன் வந்து காலையில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனார்ல, நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. தெரியும், உங்கள் அண்ணன் தாஸ் தான் அந்த வேலையவே பார்த்துருக்கான் அப்படின்ட்டு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு மறுபடியும் நிலா கேட்குறாங்க. அப்போ தான் நான் நம்ம மனோகர் வந்துட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. தாஸ் தான் சோழனை மாட்டி விடுறதுக்காக அந்த ஆளை வேணும்னே குறுக்க வர வச்சு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி இந்த கேஸை பெருசு பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கிறாங்க, இது எல்லாமே ட்ராப்பு, சோழன் அது தெரியாமல் மாட்டிக்கிட்டாரு, பேசினதுனால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் பயங்கரமாக கண்டிச்சிட்டேன், இந்தா நான் சோழனோட லைசன்ஸை வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆனால் நிலாவால் ஃபஸ்ட்டு நம்பவே முடியல. நடேசன் அதை வாங்கி பார்க்குறாரு. இந்தம்மா சோழனோடது தான் அப்படின்னு நம்ம நடேசன் சொல்கிறாரு. அப்போ நிலா இருந்துட்டு நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு. ஆமாம்மா நிஜமாக தான் சொல்கிறேன் அப்படின்னு. யாருக்கு தெரியும், நீங்களா இது எல்லாத்தையும் பண்ண வச்சுட்டு இந்த மாதிரி இந்த அந்த விஷயத்துலேருந்து ஏதோ சோழனை காப்பாற்றுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுனா நாங்கள் எல்லாரும் உங்களை மன்னிச்சிருவோம் மறந்துடுவோன்னு தானே நீங்கள் இந்த ட்ராமாவே பண்ணுறீங்க அப்படின்னு. உள்ளே வந்து சோழன் கிட்ட மன்னிப்பு கேட்டு இதை கொடுக்கலான்னு நினச்சேன், நீ என்னை நம்பலை, அதுக்கு மேலே நான் எதுக்கு பேசிக்கிட்டு, என்ன இருந்தாலும் நான் பண்ணினது பச்சை துரோகம், என் பொண்ணுக்கு இப்படி ஒரு துரோகத்தை நான் பண்ணியிருக்கவே கூடாது, முக்கியமாக என் பொண்ணை தங்கத்தட்டில் வச்சு தாங்குற இந்த மாப்பிள்ளையை நான் நல்லபடியாக நடத்திருக்கணும், ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டேன், என்ன நினச்சா எனக்கே கேவலமாக இருக்குது, நான் இப்படி இல்லை, ஏதோ என்னோட கெட்ட நேரம் இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு, இருந்தாலும் பெத்த பிள்ளைன்னா கூட பரவாயில்ல, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா, நான் இந்த லைசன்ஸை கொடுத்துட்டு போகிறதுக்காக தான் வந்தேன், மற்றபடி மறுபடியும் உறவு கொண்டாட வரல அப்படின்னு. உறவு கொண்டாட வரலன்னு சொல்கிறீங்க, மறுபடியும் மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூப்பிட்டீங்களே அப்படின்னு கேட்குறாங்க நடேசன். கூப்பிட்டேன் தான், என் பொண்ணு இப்படி ஒரு பதிலை சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பதில் அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை எனக்கு வந்து நிலா நான் மன்னிப்பு கேட்டேன்னா அவள் மன்னிச்சிடுவான்னு நினச்சேன், இந்த அப்பாவை புரிஞ்சுக்குவான்னு நினச்சேன், நான் திரும்பவும் கூப்பிடும்போது நம்ம அப்பா திரும்பவும் நம்மளை வந்து கூப்பிடுறாருன்னு நினைப்பாளோன்னு நினச்சேன். அதெல்லாம் எதுவுமே இல்லை, அவள் மனசில் எவ்வளோ வெறுப்பு இருக்குது இருக்குது அப்படிங்கிறத தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால என்னை மன்னிச்சிடுங்க எல்லாரும், மன்னிக்கலனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் என்னை புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. நடேசன் இருந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு, அப்போ அங்கிள் போகட்டு விடுங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்போது நடேசன் இருந்துட்டு இருமா இரு, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு, ஒரு நிமிஷம் உள்ளே வரீங்களா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு. வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போய், சேரா சாப்பாடு ரெடியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ரெடிப்பா, ஒரு பத்து நிமிஷம் எடுத்து வச்சிடுறேன் அப்படின்றாங்க. வெளியே வந்து பாரு யார் வந்திருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லவும் எல்லாருமா வெடி ஓடி வந்து பார்க்குறாங்க. வெளியே வெளியே பார்த்தா நம்ம மனோகர் நிற்கிறாரு. அவரை பார்த்த உடனே எல்லாருக்கும் கோபம் வருது. நடேசன் மட்டும் வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு கொஞ்சம் மெல்லிய குரலில் கூப்பிடுறாரு. எவ்வளோ பெரிய மனசுப்பா உனக்கு, நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொடுத்துருக்கேன் உனக்கும் உன் தம்பிங்களுக்கும், ஆனால் அதை யோசிக்காம உள்ளே வாங்கன்னு சொல்கிற, நான்லாம் துரோகி இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும், எப்படி உன்னால் மனசார உள்ளே கூப்பிட முடியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு வாங்க உள்ள அப்படின்னு சேரன் கூப்பிடுறாரு. அண்ணே ஒரு நிமிஷம், யார் வீட்டுக்கு வந்தாலும் வாங்க உள்ளன்னு கூப்பிட்டு தலைவாழையில விரிச்சு போட்டு சாப்பாடு போடுறதுனால தான் கண்டவங்க எல்லாம் இந்த வீட்டில் வந்து அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. அன்னைக்கு மட்டும் சோழனுக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா உங்கள் எலும்பு எத்தனைன்னு எண்ணி உங்கள் கையில் சொல்லியிருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் பாண்டியன் ரொம்ப ஓவராக பேசுகிறாரு. பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அமைதியாக இருங்கண்ணே, உங்களுக்கு எதுவும் தெரியாது, எவ்வளோ மோசமான நிலைமையில நம்ம சோழனை மீட்டு கொண்டு வந்தோம் ஞாபகம் இருக்குல்ல, அன்னைக்கு மட்டும் நம்ம பார்க்கலன்னா சோழனை கொன்னு இருப்பார் இந்த ஆள், அவ்வளோ மோசமான ஆள், திரும்பவும் இங்கே வந்திருக்காருன்னா அதை நான் நம்பி இவருக்கு உபசரிக்கணுமா அப்படின்னு. எல்லாரும் எப்பவும் ஒரே மாதிரி இருந்துருது இல்லடா, நம்ம அங்கே போகல, அவர் நம்ம வீடு தேடி வந்திருக்காரு, நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கணுமே அப்படின்னு சோழனை ஒரு நாய் மாதிரி ஒரு டிரைவர் மாதிரி நடத்திருக்காங்க அந்த வீட்டில், மாப்பிள்ளைன்னு கூட யோசிக்காம அவங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படின்றாங்க. நிலா எதுவுமே பேசல. நிலா என்னப்பா ஏதாவது சொல்லு அப்படின்றாங்க. பாண்டி பேசுறதெல்லாம் கரெக்ட் தானே அப்படின்னு நம்ம நிலாவும் சொல்றாங்க. சரி நான் கிளம்புறேன், இதுக்கு மேலேயும் நான் அவமானப்பட விரும்பல அப்படின்றாங்க. மன்னிப்பு கேட்க வந்தேன்னு சொன்னீங்க, அவமானப்படுத்துறோன்னு சொல்றீங்களே அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சோழன் எதுவுமே பேசாம இருக்காங்க. அப்போ தம்பி சோழா அப்படின்னு கூப்பிட்டு என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களுக்கு நிறைய தொந்தரவு கொடுத்துட்டேன், நான் உங்களை ரொம்ப தப்பா எஸ்டிமேட் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பியும் போயிடுறாங்க. ரொம்ப மனசார உருகி பேசின மாதிரி தான் இருந்துச்சு, எல்லாருமே நம்புற மாதிரி இருக்கு. ஆனா நடேசன் நம்ப மாட்டேங்கிறாரு. இப்போவுமே உங்க அப்பா நடிச்சுட்டு தாமா போறாரு அப்படின்றாரு நடேசன். நான் கூட ஒரு செகண்ட் யோசிச்சேன், நீங்க எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அது அப்படிதான், உன்னோட அனுபவம் வேற என்னோட அனுபவம் வேற இல்ல, இந்த மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்துருப்பேன் அப்படின்னு. இப்போ அவரோட மோட்டிவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த சொத்து எல்லாமே, அதாவது உங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து தானே அது எல்லாமே, அது வந்து உனக்கும் உங்க அண்ணனுக்கும் சேர வேண்டியது தானே, உங்க அண்ணனுக்கு மட்டும்தான் அது கொடுக்கணும் அப்படின்னு உங்க அப்பா நினைப்பாரு போல இருக்கு, நீ கையெழுத்து போட வேண்டியிருக்கும்ல, ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் என்ன பண்ணணும்னு எல்லா குறுக்கு வழியும் தெரியும், அப்படியெல்லாம் இருக்காது, மறுபடியும் என்கிட்ட ஒட்டி ஏதாவது பண்ணணும்னு பிளான் பண்றாங்க போல இருக்கு அப்படின்னு. ஆமா நீ வந்திருக்கிறது பெரிய கோடீஸ்வரன் வீடு பாரு, உங்ககிட்ட இருந்து ஏதாவது காரியம் ஆகும்னு அவங்க பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
உடனே வந்து நிலா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ எல்லாரும் ஜாலியாக பிரியாணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு பரிமாறி சாப்பிடும்போது மழை வருது. அந்த மழையில் சூடாக பிரியாணி சாப்பிடும்போது அவங்களுக்கு செம்ம ஜாலியாக இருக்குது. எல்லாருக்குமே லெக் பீஸ் இல்லை அப்படின்னு சொல்லி பீஸை எடுத்து வச்சுட்டு இருக்காரு. நிலாவுக்கு மட்டும் ஒரே ஒரு லெக் பீஸ் வைக்கவும் இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை பல்லவனுக்கு கொடுக்குறாங்க. என்னென்ன அவங்களுக்கு மட்டும்தான் லெக் பீஸா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் உங்களுக்கு தனியாக வறுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு லெக் பீஸாக தனியாக வறுவலும் கொடுக்குறாங்க. அதே நான் அவங்களுக்கு மட்டும் ரெண்டு ரெண்டு அப்படின்னு நம்ம பாண்டி கேட்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் எல்லாரை விட சின்னவங்கல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் லாஜிக்கே இல்லை தெரியுமா அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. ஆனால் பரவாயில்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம சோழன் யாருக்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. லைசன்ஸு கிடச்சிருச்சு, ஸோ திரும்பவும் நான் வேலைக்கு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓனர்கிட்டையும் பேசுகிறாங்க. நான் வரும்போது ஓனர்கிட்ட பேசுனீங்க, அதுக்கு முன்னாடி யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஒருவேளை கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு இல்லை யாரும் இல்லை அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாரு. இல்லை நீங்கள் யாரோ ஒருத்தங்க கிட்ட, அதுவும் லேடி கிட்ட தான் ரொம்ப பாசமாக எமோஷ்னலாக பேசிட்டு இருந்தீங்கன்னு மட்டும் தெரிஞ்சது, சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் லேடி கிட்ட தான் பேசினேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு, வாமா போமான்னு பேசிட்டு இருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அரைக்குறையாக கேட்டிருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு. என்னது சொல்லுங்க அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் பணம் சேர்த்து வச்சிருந்தீங்கல்ல அப்படின்னு. என்னது எந்த பணம் சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே கேட்குறாங்களேன்னு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் ஆகுது அவங்களுக்கு. இல்லை வீட்டில் இருந்த பணத்தை எதுக்கு எடுத்தீங்கன்னு பாண்டிக்கிட்ட சத்தம் போட்டிங்கல்ல, அந்த பணம் ஆக்சுவலாக நீங்கள் எதுக்காக வச்சிருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா தாங்க அப்படின்னு. இல்லை நீங்கள் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்காக அதை வச்சிருந்தீங்கன்னு நல்லாவே தெரியுது, சொல்லுங்க அப்படின்னு சோழன் கிட்ட கேட்குறாங்க நிலா. ஆனால் சோழன் தடுமாறுறாரு. நீங்கள் ஏதோ பொய் சொல்றதுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னு நல்லாவே தெரியுது, ஆக்சுவலி உண்மை என்னவோ அதை சொல்லுங்க அப்படின்னு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆ நான் ஒரு ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கணும்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல உங்ககிட்ட, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்படியா தான் எனக்கு தெரியலையே, அதுக்காகலாம் நீங்கள் அவ்வளோ கோவப்பட்டிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஆனால் யார்கிட்டயும் இதை பற்றி சொல்லக்கூடாது ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. இப்போது நிலாவுக்கு திரும்ப திரும்ப அதே விஷயத்தில் சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க ஒரு நிலாவுக்கு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக ஒரு லேடி கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரெகுலராக ஆக்டிங் டிரைவராக போயிட்டு இருந்தவர் சோழன். ஸோ அவங்க கிட்ட வந்து மேற்படிப்புக்காக ஒரு சில விஷயங்களெல்லாம் விசாரித்து வச்சுருந்தாங்க பல்லவனுக்காக. ஸோ அதுக்கு வந்து நிறைய பணம் தேவைப்படும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ராட் அனுப்பி நீ பல்லவனை படிக்க வைக்கணுங்கிறது சோழனோட ஆசை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்காக தான் அவங்க வந்து பணத்தை சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இது யாருக்குமே தெரியாமல் அந்த லேடி கிட்ட நம்ம சோழன் பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க கிட்ட தான் மேடம் மேடம் மா வாங்க போங்க வாமா போமா அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுதான் வந்து நிலா கேட்டுட்டாங்க அரைக்குறையா. இப்போ பல்லவனுக்காக அவங்களோட சொந்த சந்தோஷம் விருப்ப வெறுப்புகளை தாண்டி அவங்களுக்காக தான் செலவு பண்ணினது அந்த பணம் அப்படின்னு கூட யோசிக்காம எல்லாரு கூடவும் சண்டை போட்டாங்க. அந்த பணத்தை பல்லவனுக்காக சேர்த்து வச்சதுனால இவங்க சொன்னாங்க தான் இப்படி, அதாவது எங்க ஃபேமிலியில இப்படி இருப்போம் அப்படி இருப்போம்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே சேரன் ஆர்கிடெக்ட் ஆயிடுவார் போல இருக்கு. நம்ம சோழன் வந்து நிஜமாவே ட்ராவல்ஸ் பெருசாக வச்சு நடத்துகிறோம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நம்ம பல்லவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும். நம்ம பாண்டிக்கும் அதே மாதிரி பெருசாக ஒரு ஆட்டோமொபைல்ஸ் வச்சு அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சோழனுக்கு பிளான் இருக்குது போல இருக்குது. அதுக்காக தான் வந்து இது எல்லாத்தையும் பணத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காருங்கிற மாதிரி. இதை வந்து யார்கிட்டயும் ஓப்பனாக இது வரைக்கும் சொல்லலை. சொன்னால் நடக்காது, சொன்னால் நம்மளால் அதை ஃபாலோ பண்ண முடியாது, யாரும் செய்ய விட மாட்டாங்க, அதெல்லாம் எதுக்குன்னு சொல்லுவாங்கங்கிற மாதிரி. ஸோ சோழன் தான் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் ஒரு செட்டில் கொண்டு செட்டிலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சோழன் மனசில் நினச்சிருக்கிறதுனால தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நிலா கிட்ட சொன்னது எல்லாமே அப்போதைக்கு பொய்யா இருந்திருக்கலாம், பட் ஃப்யூச்சரில் இதெல்லாம் பிளான்ல இருக்குது, அதனால தான் அதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சோழன் எக்ஸாக்டாக ஒரு பிளான் போட்டு வச்சுருந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் நிலாவுக்கு தெரியும் போது கண்டிப்பாக சோழன் மேலே மிகப்பெரிய ஒரு மரியாதை உருவாகும். அந்த மரியாதை கூடிய விரைவில் வந்து கண்டிப்பாக காதலாக மாறும். ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக வாழவும் ஆரம்பிச்சிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை வெளியே சொல்லாமல் சோழன் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது நிலாவுக்கு ரொம்ப வந்து பெரிய ஒரு இம்ப்ரெஷனை கொடுக்குங்கிறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.